பிரதமர் அவர்கள் சில அறிவிப்புகளை செய்திருக்கிறார் ஜிஎஸ்டி வரி குறைப்பு இருக்கும் அதுவே தீபாவளி பரிசாக இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார் மகிழ்ச்சி எங்களை பொறுத்தவரையில் ஜிஎஸ்டி வரி என்கிற அந்த முறையே கைவிடப்பட வேண்டும் பழைய முறையே நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதுதான்

நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி நிறைவேற்றி வருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறோம் அதனால்தான் இன்றைக்கு நாடு முழுவதும் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் பதற்றம் நிலவுகிறது வன்முறைகள் வெடிக்கின்றன. ஆர் எஸ் ஐ சுதந்திர தின விழாவிலே அவர் பாராட்டியிருப்பது ஏற்புடையதல்ல அந்த இயக்கம் அரசு சாராத ஒரு தொண்டு நிறுவனம் என்றாலும் கூட அந்த இயக்கம் பலமுறை இந்திய ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்ட இயக்கம் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக வெறுப்பு அரசியலை பரப்புகிற இயக்கம் சாதி அடிப்படையில இந்துக்களை அணிதிரட்டுகிற ஒரு இயக்கம் இந்து பெரும்பான்மைவாதம் என்கிற பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு இயக்கம் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான பிரதமர் சுதந்திர தின விழாவில பாராட்டி பேசியிருப்பது ஏற்புடையது அல்ல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது தூய்மை பணியாளர்களின் பிரச்சனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்கத்திலிருந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறோம் பதினோரு மண்டலங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் தனியார்மயப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது மொத்தம் பதினைந்து மண்டலங்கள் சென்னை மாநகராட்சியில அனைத்து துறைகளிலும் தனியார்மயப்படுத்துதல் இந்திய ஒன்றிய அரசுக்கு சொந்தமான துறைகளாக இருந்தாலும் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைகளாக இருந்தாலும் தனியார்மயப்படுத்துதல் தீவிரமடைந்து வருகிறது தனியார்மயப்படுத்துவதை எதிர்க்க வேண்டும் அதை கைவிடச் சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்பது பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று மாநகராட்சிக்குள்ளே இந்த இரண்டு மண்டலங்களில் தனியார்மயப்படுத்துகிற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்ட போது உழைப்போர் உரிமை இயக்கம் அதை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது நடத்தியது அந்த இயக்கத்தின் தலைவர்களோடு பாரதி தோழர் குமாரசாமி ஆகியோருடன் நான் தொடர்பிலே இருந்தேன் விவாதித்தேன் அதன் அடிப்படையில் இந்த இரண்டு மண்டலங்களை சார்ந்த தூய்மைப் பணியாளர்களை மட்டுமாவது என்கிற திட்டத்தின் கீழ் பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் தனியார்மயப்படுத்துவதை கைவிடுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம் முதல்வரையும் சந்தித்து வலியுறுத்தினோம் அமைச்சர்களுடன் தொடர்ந்து வலியுறுத்தினோம் அதையும் மீறி உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னதன் அடிப்படையிலே அவர்களை அங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியதாக காவல்துறையும் அமைச்சர்களும் கூறினார்கள் எது எப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற தனியார் மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் பேரூராட்சிகளில் ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் அவர்களை தனியார் ரசங்க ஒப்படிக்க கூடாது என்று விடுதலை திருpeople கட்சி வேண்டுகோள் விடுகிறது. அது குண்ட கட்டாக அது வந்து ஏற்கனவே ஏற்கனவே கண்டித்து இருக்கோம். அந்த அதுபோல ஃபோர்ஸ் பண்ணி அவர்களை கைது செய்திருக்கதேவே தேவையில்லை இந்த கைது நடவடிக்கை மட்டுமின்றி அவர்கள் மீது வழக்கு புணைந்ததின் கண்டித்து கண்டித்துறபதோடு அந்த வழக்குகளையும் திரும்ப பெற வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம் ரொம்ப லேட்டா வந்தாங்க நான் நாலாவது நாள் போனேன் அஞ்சாவது நாள் நான் போனேன் நாலாவது நாள் எம்எல்ஏ சந்திரத்தில் போனாரு ஆறாவது நாள் முதலமைச்சரை சந்திச்சா தொடர்ந்து ஏழாவது நாள்ல இருந்து பதிமூணாவது நாள் வரையிலும் அந்த போராட்ட குழுவினரோடு தொடர்புல இருந்தோம் அமைச்சரோட பேசணும் மேயர் அவர்களோடு பேசினேன் சேகர்பாபு அவர்களோடு பேசினோம் முதலமைச்சரோடு பேசுவது மட்டுமில்லாமல் அது தொடர்புடைய அதிகாரிகளோடு பேசணும் தொடர்ந்து அந்த களத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளை திடீரென்று ஒரு நாள் சில நிமிடங்கள் வந்து போனவர்கள் விமர்சிப்பது வேடிக்கையாக இருக்கிறாங்க கூட்டணி விட்டு வெளியே இது இது ரொம்ப இதை வச்சு அரசியல் பண்றது ரொம்ப அது ரொம்ப அர்த்தமான ஒரு அணுகுமுறை அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் அதுதான் இதையும் அவங்க அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பது முதன்மையானதா இருக்கும் அடுத்து இன்னொன்னு வந்து தூய்மை பணியாளர்கள் பெரும்பான்மை வந்து தலித்து விழா இருக்கிறாங்க அதனால தலித்து விழதான் இந்த பிரச்சனையை பேசணும் திருமாவளம் தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஏற்படுகிறது இல்ல எல்லோருக்குமான பிரச்சனையே இது அதிமுக எடுத்து போராடக்கூடாது அதை பதிமூணு நாள் என்ன பண்ணாங்க கடைசி நாள் போலீஸ் போய் அவங்களை கை வைக்கும் போதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய் திறக்கிறாரு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பதிமூணு நாள்ல தொடர்ந்து அதிமுக அந்த போராட்டத்தை தலையிட்டு அவங்க பிரைவேடைசேஷன் அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்றாங்க பதினைந்து மண்டலங்களை பதினோரு மண்டலங்களை அவங்க தனியார்மயப்படுத்தினாங்க அதுக்கு அதிமுகவுடைய பதில் என்ன அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு போட்டதே அதிமுக தான் தனியார்மயமாக்குவதற்கு மதுரைல நாங்க விடுதலை சேர்ந்த கட்சி சாப்பாடு கூட துறவு தொழில்நாடு நடந்த சேர்ந்தால் படமுறை ஆர்ப்பாட்டம் சென்னையிலும் ஆர்ப்பாட்டமுடியல நூத்தி அம்பத்தி இரண்டு அரசாணையை திரும்ப தரணும்னு அந்த அரசாணை பிடின்னா இப்ப இந்த வேலையில நடக்குது இந்த வேலையை தொடங்கி வச்சதே அதிமுக தான் இன்னைக்கு போராடக்கூடிய யாரும் அதிமுக தனியார் வைப்படுத்தும் போது ஒரு வாய்ப்பு இருக்குங்க இது நான் திமுகவுக்கு டிசைன் பண்ணல ஏன் இந்த இந்த அரசியல் திமுக செஞ்சா எதிர்க்கணும் அண்ணா திமுக செஞ்சா வேடிக்கை பார்க்கணுங்கிறது தான் இங்க இருக்கிற அணுகுமுறையா இருக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறதுனாலே நாங்க வந்து இந்த பிரச்சனைகளுக்கு துணை பெறுவோம் அர்த்தமா நாங்க இது பிரச்சனை இருந்துட்டு தானே போய் பேசணும் கூட்டணியில இருந்தாலும் அதை பத்தி நாங்க ஒருப்பிடிக்காம அதை பத்தி கவனப்படாம முதலமைச்சர் போய் நாங்க அழுத்த முடியும் அவர் புது அணுகுமுறையை கையாளுகிறார் காலம் அவருக்கு மிக பதினைச்சி அவர் மக்களை தேடி செல்கிற காலம் வரும்